வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் இந்த மார்ச் மாதம் திருப்பூரில் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கன்சால்டேட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதாவது கன்சால்டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த வீடியோவையும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மொத்த வேலை வாய்ப்பையும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, மொத்தமாக எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு, இப்போ பாருங்க, ஹெல்ப்பருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாம் ஸ்க்ரீனில் வரும். ஹெல்ப்பருக்கு எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு நிறுவனங்களில் ஹெல்ப்பருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெஷருக்கு இருபத்தி ஏழு நிறுவனங்கள் இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு இருபது நிறுவனங்கள் இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு இப்போ பாருங்க, ஹெல்ப்பருக்கு ஹெல்ப்பருக்கான நிறுவனம் எல்லாம் கீழே வந்துருச்சு பாருங்க. ஹெல்ப்பருக்கு முப்பத்தெட்டு கம்பெனியில தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கு. ஃப்ரெஷர்ஸ், அதாவது டென்த்து டுவெல்த் படித்த டிகிரி முடித்த ஃப்ரெஷர்ஸுக்கு வந்து இருபத்தி ஏழு கம்பெனியில் இருக்கு. பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்கு. திருப்பூர் பனியன் துறையில ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருபத்தி ஆறு பேத்துக்கு இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் பதினெட்டு பேத்துக்கு இருக்கு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பதினாறு பேத்துக்கு, டேட்டா என்ட்ரி பதினஞ்சு பேத்துக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பதினஞ்சு பேர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் பதிமூணு பேர், ஃபேப்ரிக் ஃபாலோ பன்னெண்டு பேர், ஓவர்லாக் டெய்லர் பன்னெண்டு பேர், டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பதினோரு பேர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் பத்து பேர், merchandiser, line supervisor, accountant, overlock catalogue tailor, textile designer, production assistant, driver batch, production follow up, marketing, accessory store incharge, load man, production manager, fresher female, delivery boys, சமையல் வேலைக்கு அஞ்சு நிறுவனத்தில் இருக்குது. சர்வீஸ் இன்ஜினியர் இருக்குது, செக்கர் இருக்குது, அயனிங் மாஸ்டர், சீனியர் மெர்ச்சன்டைசர்லாம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. செக்யூரிட்டி இருக்குது, ஹெச்ஆர் மேனேஜர் இருக்குது, அட்மின் மேனேஜர் இருக்குது, பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ அப் இருக்குது, கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது, checking incharge, sample incharge, house keeping, line Q C, quality assurance, fabric incharge, knitting foreman, knitting helper, e commerce executive, bar tender, bar supplier, finishing incharge, driver L M V, driver heavy, junior merchandiser female, electrical maintenance மேனேஜர்னு இந்த லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த வேலை வாய்ப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கிற நிறுவனங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்தது. இப்போ பாருங்க, ரெண்டே நிமிஷத்துல கன்சால்டேட்டா முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல மூவாயிரத்தி நானூத்தி முப்பது நபர்களுக்கு மேல வேலை ரெடியா இருக்குது. அந்த வேலை வாய்ப்புல தான் அந்த ஸ்கிரீன்ல பார்த்துருக்கீங்க.
இத்தனை வேலை வாய்ப்பையும் நீங்க உடனே உங்க கைபேசியில இப்பவே பார்க்கணும்னா நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs கொடுங்க, மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். அதுல இப்ப நான் சொன்ன எல்லா கம்பெனியோட டீட்டெயிலும், என்னென்ன வேலை, எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு முழு தகவலையும் பார்க்கலாம். உடனே ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double seven call பண்ணீங்கன்னா உடனே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. ரெண்டே நல்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடுவாங்க. இன்னும் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்பதான் வேலை தேடுறவங்களுக்கு இந்த வீடியோ சென்றடையும். உண்மையாவே உழைக்கிறவங்களை அடுத்த கட்ட கொண்டு போகணும்னு உருவான நிறுவனம் தான் GVS Jobs. உங்களோட ஆதரவுல பதினாறாவது வருஷத்துல நம்ம இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம ஆரம்பிச்சோம். இந்த ஏப்ரல் மாசம் வந்துச்சுன்னா பதினாறாவது வருஷத்துல நம்ம அடியெடுத்து வைக்க போறோம். இன்னும் உழைக்கிறவங்களுக்கு, ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு திருப்பூர்ல எங்க வேலை இருக்குது, தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு எங்க வேலை இருக்குதுன்னு இந்த யூடியூப் சேனல் மூலம் தினமும் வீடியோக்களில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம மொபைல் ஆப் மூலம் அனைத்து வேலை வாய்ப்பும் உங்க கண்களுக்கு லிஸ்ட் பண்றோம். நம்ம வெப்சைட் மூலம் காட்டிட்டு இருக்கோம். கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.